Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டை குழம்பு பார்க்க போகிறோம். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி சூடான சாதத்தில் முட்டை குழம்பை ஊற்றி சாப்பிட்றது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மற்ற முட்டையோட இது மாதிரி குழம்புல வேக வச்சு முட்டை சாப்பிட்றது அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. வாங்க இப்போ முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு சட்டியில் எண்ணெய் சேர்த்துட்டு நான் ரீஃபண்ட் ஆயிலும் நல்லெண்ணெயும் தான் கலந்து சேர்த்துருக்கேன். இது மாதிரி குழம்புக்கெலாம் ரெண்டு எண்ணெயும் சேர்த்து சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்து அது பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு அதே மாதிரி பூண்டும் பத்து பல் பூண்டு நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கும் போதே நான் சின்ன சைஸ் புளி ஊற வச்சுக்கிறேன் குழம்புக்கு. அது ஊறிட்டுருக்கும் போதே நம்ம ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி மிக்சியில் விழுதாக அரைச்சிக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை ந பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள், ரெண்டரை ஸ்பூன் கிட்ட தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ நம்ம புளியை கரைச்சி அந்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். மீன் குழம்பு டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும் அந்த குழம்பு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப லைக் பண்ணுவீங்க நீங்கள். இப்போ தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா அந்த மிளகாய்த்தூள் வாசனை, புளியோட வாசனைலாம் நல்லா போகணும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கால் மணி நேரம் எனக்கு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் நாலு முட்டை எடுத்து இந்த டைமில் நான் உடச்சி சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்க்கும் போது நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். மெதுவாக சேர்க்கணும், கரையாத அளவுக்கு. இப்போ நாலு முட்டையை சேர்த்துருக்கேன் நான்.
சேர்த்துட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த டைமில் உப்பு காரம்லாம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக எழும்பி வருது முட்டை. மெதுவாக கரண்டி வச்சு மெதுவாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளும் ஒரு ஸ்பூன் சீரகத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொத்தமல்லி தழையும் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முட்டை குழம்பு ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.